ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இந்த டிசைனோட தையக்கூலி எவ்வளவுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன பொருட்கள் அதோட விலையும் பார்த்துடலாம். டிசைனர் லேஸ் 1 மீட்டருக்கு 25 ரூபாய். ஆரி ஒர்க்குக்கு பயன்படுத்தக்கூடிய பீட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 40 ரூபாய் நம்ம சேர்த்துக்கலாம். ஸ்டோன் பீஸ் பார்த்தீங்கன்னா 2 பீஸ் எடுத்திருக்கோம். ஒரு பீஸ் 15 ரூபாய் அப்படின்னா ரெண்டுக்கும் 30 ரூபாய் நம்ம சேர்த்துக்கலாம். கேன்வாஸ் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா 20 ரூபாய் நம்ம சேர்த்துக்கலாம். இது லென்த்து கொஞ்சம் கூட இருக்கனால நம்ம வந்து 30 ரூபாய் சேர்த்துக்கலாம். ஜாஸ்மின் துணி 50 பாயிண்ட்டுக்கு 70 ரூபாய் வரும். இப்போ 30 பாயிண்ட் எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு 40 ரூபாய் வரும். 50 பாயிண்ட்டுன்னா நம்மளுக்கு வந்து ரேட்டு வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். 70 ரூபாய் நம்ம போட்டாச்சு. மொத்த டோட்டல் பார்த்தீங்கன்னா 195 ரூபாய் வருது. நம்ம வந்து 5 ரூபாயை கூட சேர்த்து 200 ரூபாயாக போட்டுக்கலாம். இந்த மெட்டீரியல்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் வருது. டிசைனோட தையக்குழி பார்த்துடலாம். இந்த பீட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி அதை தச்சு பிசுறுலாம் நம்ம கட் பண்ணி அயன் பண்ணி எடுத்ததுக்கு 150 ரூபாய் நம்ம சேர்த்துக்கலாம். நெக் டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த நெக் டிசைனுக்கு வந்து 100 ரூபாய் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இந்த நெக்கை அட்டாச் பண்ணதோட இந்த நெக் பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த பீட்ஸ் வச்சது, லேஸ் வச்சது, பாசி வச்சது, ரோப் வச்சது, இந்த ஸ்டோன் வந்து நம்ம ஒட்டிட்டு காய வச்சு இதை ஊசி நூல்லே தைக்கணும். எல்லாத்துக்கும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 150 ரூபாய் நம்ம போட்டுக்கலாம். மொத்த டோட்டல் பார்த்தீங்கன்னா 400 ரூபாய் வருது. இப்போ மெட்டீரியல்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா 200 ரூபாய், டிசைனோட தையக்கூலி 400 ரூபாய், நம்ம ப்ளவுஸோட தையக்கூலி 250 ரூபா நான் போட்டிருக்கேன். உங்கள் ஊர் சைடு நீங்கள் என்ன வாங்குவீங்களோ அந்த லைனிங் ப்ளவுஸோட தையக்கூலி அமௌண்ட்டு எவ்வளோ வாங்குவீங்களோ அந்த அமௌண்ட்டை இதில் சேர்த்துக்கங்க. மொத்த டோட்டல் பார்த்தீங்கன்னா 850 ரூபாய் வருது. இப்போ இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பெரிய பெரிய கடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டிசைனோட அமௌண்ட் வந்து கூடுதலாக தான் இருக்கும். கஸ்டமர் குறைக்க சொன்னாங்க அப்படின்னா 50 ரூபாய் மட்டும் வேணால் குறைச்சிக்கலாம், அதுக்கு மேலே குறைக்கக்கூடாது. ரொம்ப வந்து நீங்கள் இந்த டிசைனுக்கு 400 ரூபாய் 350 ரூபாய் வாங்கினீங்கன்னா கட்டுப்படி ஆகாது. இதுதான் நான் வந்து கரெக்டான மெத்தடை வந்து கரெக்டான அமௌண்ட்டை வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். அதுக்கு மேலே நீங்கள் கூட வாங்குறதும் கம்மியான அமௌண்ட்டுக்கு வாங்குறதும் உங்களுடைய விருப்பம். Okay, thank you friends. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.